Edappadi Palaniswami எதிர்ப்பதிலேயே ஸ்பெஷல் பிசிஆர்னா புகழேந்தி தான்.
ம்.
அவர் வந்து எம்ஜிஆர் நினைவு நாள் இல்லையா நேற்றைக்கு, அதுக்கு மாலையை போட்டு உண்மையை நான் சொல்றேன், நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இதுல இருக்கிறது தோட்டானு இல்ல மூக்கு பொடி அப்படிங்கிற மாதிரி.
ம். <laughs>
பியூஷ் கோயல் வந்தது உண்மைதான், அவர்கள் பேசியது உண்மைதான். அவங்க வந்தது இவங்க பட்டியல் கொடுக்கறதுக்காக இல்ல.
ம்.
நாங்கள் எழுபத்தி ஐந்து சீட்டுகள் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கோம், அந்த பட்டியலை எடப்பாடியிடம் கொடுத்து இந்த எழுபத்தஞ்சுல ஆளுக உன் ஆளுக வேலை செய்யறாங்கன்னா அவங்களை எல்லாம் வேற வேலை பார்த்துக்க சொல்லு.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த எழுபத்தைந்து தொகுதிகள் பாஜக போட்டியிட போகிறது, மீதியை மட்டும் நீ வந்து மத்த கணக்கு பண்ணிக்கன்னு சொல்லதுக்கு தான் வந்திருக்காங்களே ஒழிய கேட்கக்கூடிய இடத்தில் அவர்கள் இல்லை.
ம். ம். ம்.
கேட்டு பெறுவதற்காக வரவில்லை, பிடுங்குவதற்காக அழைத்து வரவில்லை, இழுத்து வந்திருக்கிறார்கள்ங்கிற மாதிரி அவர் வந்து இதுதான் நடந்துச்சு.
தர வேண்டிய இடத்துல <laughs>
இதை மறைக்கிறதுக்கு தான் Edappadi Palaniswami இப்படி ஒரு நியூஸை கசிய விட்டுட்டு இருக்கார் அப்படின்னு.
ம். ம்.
நேற்று தினம் பியூஷ் கோயல் என்கின்ற மாண்புமிகு மத்திய அமைச்சர், அவரோடு இன்னொரு அமைச்சர்லாம் சீட்டு ஷேரிங்லாம் பேச வரல. உங்களுக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும் இந்த நியூஸ். அவர்கள் இங்கே பேச வரவில்லை, எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்க வரவில்லை. அவர்கள் முடிவெடுத்து வந்ததை ஒப்புக்கொள்ள சொல்லியிருக்கிறார்கள். எழுபத்தஞ்சு சீட்டை பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்க வேண்டும். அந்த எழுபத்தஞ்சு சீட்டில் இப்போ இருக்க சட்டமன்ற உறுப்பினர்கள் அறுபத்தஞ்சு ப்ளஸ் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதில் பல சட்டமன்ற தொகுதிகளும் அடங்கும். ஆகவே இதை ஒதுக்கி கொடுத்துரு பழனிசாமி, பேசவே கூடாது சென்டரில் அப்படின்னு சொல்லுங்க.
அதாவது உள்ளே நடந்தது என்னன்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. Edappadi Palaniswami and media mafia இதை மொத்தத்தையும் ரெண்டு நாள் கசிய விட்டு யார் யாரெல்லாம் இதனால் இந்த இந்த செய்தியால் பாதிக்கப்படுவார்களோ அவங்க அத்தனை பேரும் சொல்லி வச்ச மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டாங்க.
ரியாக்ட் பண்ணிட்டாங்க.
இதுதான் அவங்களோட பிளான். ஆனா இதெல்லாம் நடக்கக்கூடிய இதே சுச்சுவேஷன்ல உண்மையில ஒண்ணு நடந்திருக்கு.
ம்.
அதிமுகவில் இருக்கிற ஒரு முன்னாள் அமைச்சர், அவரு ப்ராப்பர் சங்கி, அவர் அதிமுக வந்திருக்கார்.
ம்.
அவர் மறுபடியும் பாஜகவுக்கு போவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அவர் பாஜகவுக்கு போனா அவரையும் செங்கோட்டையன்
ப்ராப்பர் சங்கினா யாரு? இவரு தானே மாப்பா பாண்டி.
மபோய்
இது என்ன மறைஞ்சுக்கிட்டு?
மாப்பா பாண்டியராஜன் எப்படி செங்கோட்டையன் டெல்லிக்கு போய் எனக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்க, எனக்கு இது செட் ஆகாது எடப்பாடியோடுன்னு சொன்னோன்னா அவர்கள் என்ன சொன்னார், இங்க இடம் இல்லைன்னா என்ன, அந்த பிரான்ச்ல போய் ஒர்க் பண்ணுங்கன்னு அனுப்பிவிட்ட மாதிரி அதே வழியை மாப்பா பாண்டியராஜனுக்கும் காட்டியிருக்கிறார்கள்.
ம். ம். இப்ப நாங்க புதுசா ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சிருக்கோம்ப்பா, தாவேகா.
அநேகமாக அடுத்த சில நாட்களில் அப்படி ஒரு விஷயம் வெளிவரும்.
ம்.
ஆனா வந்து இது செய்திகள் எல்லாருக்கும் அரசியல்ல அதிமுகவுக்குள்ளேயும் சரி பாஜகக்குள்ளேயும் சரி தெளிவாக தெரிந்த அந்த விஷயம் செய்திகள்ல வெளியே வராமல் பாதுகாக்கப்படுகிறது.
ம். செய்திகளை வெளியில வர மாட்டேங்குது. அதை மட்டும் பிரேக்கிங் எடுக்க மாட்டாங்க.
அவரும் இதே செங்கோட்டையன் என்னென்ன செய்தாரு, டெல்லிக்கு போனாரு, முக்கியமான ஜீகளை பார்த்தாரு, என்ன செய்யறதுன்னு கேட்டாரு, அறிவுரைகளை பெற்றுக்கொண்டு வந்தாரு, கொள்கை எதிரி பாஜகன்னு அறிவித்த ஒரு கட்சியோடு போய் ஜாயின் பண்ணிட்டாரு.
அதாவது.